வணக்கம், நான் உங்கள் friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. இன்னைக்கு நம்ம veggies recipe கிச்சனில் இலை அடை பண்ண போகிறோம். அதுவும் வந்து சக்கரவள்ளி கிழங்கு யூஸ் பண்ணி. சக்கரவள்ளி கிழங்கு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி வெரைட்டியாக நம்ம டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிட்ருவாங்க. நல்ல டேஸ்டியான ஒரு ரெசிபி. ஈவினிங் டைம் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வராங்கன்னா நம்ம ஈஸியாக அவங்களுக்கு பண்ணி கொடுத்துடலாம். இதுக்கு வந்து சக்கரவள்ளி கிழங்கு ஒரு அரை கிலோ நான் வேக வச்சு வச்சுருக்கேன். அதுக்கு ஸ்டஃபிங்காக ஒரு கப்பு தேங்காயும் அரை கப்பு வெல்லமும் எடுத்து வச்சுருக்கேன். மேல் மாவு பிசையறதுக்கு கொஞ்சம் கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குயிக்காக வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். நம்ம இலை அடைக்கு தேவையான எல்லா சாமானுமே எடுத்து வச்சுட்டேன். வாங்க எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இலை அடை ஸ்டஃபிங் பண்ணுறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் சூடானதும் ஒரு கப்பு தேங்காய் துருவல் நம்ம ஆல்ரெடி துருவி வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஆட் பண்ணிடலாம். அரை கப்பு வெல்லம் நல்லா துருவி வச்சுருக்கேன், இதையும் ஆட் பண்ணிவிடுவோம். இப்போ வெல்லம் தேங்காய் ரெண்டையும் வந்து நல்லா வதக்கிக்கலாம். வெல்லத்தில் வந்து இதில் மண் எதுவும் இல்லை, க்ளீனான வெல்லமாக இருக்குது. அதனால் நான் அப்படியே ஆட் பண்ணிட்டேன். ஒரு வேளை உங்களுக்கு டவுட்டாக இருக்குது அப்படின்னா முதல்ல வெல்லத்தை கரைச்சிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கணும். நல்லா வந்து வெல்லமும் தேங்காயும் நல்லா வதங்கியாச்சு. ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். நம்ம பண்ணும்போது வெல்லம் வந்து கசியாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக அரிசி மாவு இல்லை பொட்டுக்கடலை மாவு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி அரிசி மாவு ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையும் ஒரு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். இந்த மாதிரி அரிசி மாவோ பொட்டுக்கடலை மாவோ சேர்க்கும்போது கொஞ்சம் நல்லா ட்ரையாக இருக்கும். அதுக்கப்புறமும் சூடாகும்போது வெல்லம் கசிஞ்சி தண்ணி மாதிரி வடியாமையும் இருக்கும். பாருங்கள், நம்ம ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நல்லா சூடாக இருக்குது. இது கொஞ்சம் சூடாகட்டும், நம்ம அப்புறம் பார்க்கலாம். நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா சக்கரவள்ளி கிழங்கு, அது வந்து நம்ம கிரேட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கூட வந்து இந்த லம்ஸ் எல்லாம் இல்லாமல் நல்லா ஃபைனாக வந்து கிரேட் பண்ணிக்கணும். இல்லை கையால் நல்லா கட்டி இல்லாமல் நம்மளால் பிசைய முடியும் அப்படின்னாலும் நம்ம பிசைஞ்சிக்கலாம். நான் எல்லாத்தையும் கிரேட் பண்ணி எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், நல்லா துருவி வச்சுட்டேன். துருவினதுனால கொஞ்சம் கூட கட்டியில் நல்லா சாஃப்டாக இருக்குது. இதை நல்லா பிசைஞ்சிப்போம். ஒரு பிஞ்சு சால்ட்டு போட்டுக்கலாம். நம்ம கிரேட் பண்ணி வச்சுருக்கிற சக்கரவள்ளி கிழங்குல கொஞ்சம் கொஞ்சமாக கோதுமை மாவு லேசாக, இதுக்கு அளவு எதுவும் கிடையாது. ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இதை பிசைவோம். திரும்பி தேவைப்பட்டுதான் திரும்பி போட்டுக்கலாம். இந்த மாதிரி பண்ணி நல்லா கெட்டியாக நம்ம சப்பாத்தி மாவு பிசைவோம் இல்லையா, அதே மாதிரி வர்ற அளவுக்கு நம்ம பிசைஞ்சுக்கணும். நான் பிசைஞ்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி பிசைஞ்சிக்கணும். இது மாதிரி பிசைகிறதுக்கு இந்த ஸ்பூனால் 3 ஸ்பூன் மாவு வந்து தேவைப்பட்டிருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக தூவி நம்ம பிசைஞ்சிட்டே வரும்போது நமக்கு தெரிஞ்சிடும். அது வந்து கிழங்கோட வாகு பொறுத்தது. நம்ம பிசைஞ்சு வச்சிருக்கிற மாவை இந்த பவுலில் போட்டு 10 நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாம். நம்ம சக்கரவள்ளி கிழங்கும் கோதுமை மாவும் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை இந்த மாதிரி சின்ன சின்ன பால்ஸாக உருட்டி வச்சுக்கணும். பாருங்க, நல்லா உருட்டி வச்சுருக்கேன். இலையில லேசாக எண்ணெயோ அல்லது நெய்யோ அப்ளை பண்ணிக்கலாம். ஒட்டாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம உருட்டி வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து நல்லா அப்படி ஃப்ளாட்டாக தட்டிப்போம். ஓரளவுக்கு மெல்லிசாக, ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தின்னாகவும் இல்லாமல் நான் காமிக்கிறேன் உங்களுக்கு.
பாருங்கள், இந்த மாதிரி திக்னஸ்க்கு இதை வந்து தட்டியிருக்கேன். நம்ம தேங்காயும் வெல்லமும் சேர்த்து வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா ஸ்டஃபிங், அது வந்து சென்டரில் இதில் கொஞ்சம் வச்சுக்கலாம். இந்த மாதிரி இந்த அளவுக்கு போதும். இது இப்படி சென்டரில் இருக்கிற மாதிரி இந்த இலையை இப்படி பிடிச்சிக்கிட்டு லேசாக அப்படி கொண்டு வந்து இப்படி ஒட்டிட வேண்டியதுதான். இந்த இலையோடையே சேர்த்து அப்படி ஒட்டிட்டிங்கன்னா ஈஸியாக ஒட்டிக்கும். பாருங்கள், இதுக்கப்புறம் நம்ம அப்படி கையில் கூட எடுத்து அப்படியே ஒட்டிடலாம். நம்ம கொழக்கட்டைலாம் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி அப்படியே ஒட்டிக்க வேண்டியதான். எல்லா சைடும் இப்படி நல்லா ஒட்டியாச்சு. பாருங்கள், இதே மாதிரி இன்னொன்று பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா அப்படி ப்ரெஸ் பண்ணி ஃப்ளாட்டாக இப்படி பண்ணிக்கணும். இப்போ நம்ம பண்ணியிருக்கோம் இல்லையா அந்த பூர்ணம் நல்லா அப்படி சென்டரில் வச்சுக்கணும். ரெண்டு சைடும் இலை இருக்கு இல்லையா, இது சேர்த்து இப்படி ஒட்டிக்கணும். இப்போ இலையாலேயே ஒட்டிடலாம் பாருங்கள், இந்த மாதிரி. அதுக்கப்புறம் இந்த எண்டை வந்து இந்த எட்ஜஸ் இருக்கு இல்லையா, அந்த எட்ஜஸ் லேசாக அப்படி நம்ம இப்படி ப்ரெஸ் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நல்லா ஒட்டிக்கும். இதே மாதிரி எல்லாத்தையும் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டவ்வில் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். நெய் அல்லது எண்ணெய் எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்வீட் அப்படிங்கிறதுனால நான் கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அது வந்து இந்த பேனில் வச்சிடலாம். ஒரு டயத்தில் ஒரு 4-5 கூட நம்ம பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இந்த பேனுக்கு தகுந்த மாதிரி மேலேயும் கொஞ்சம் நெய் போட்டு லேசாக அப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அடி சைடு நல்லா வந்து கோல்டன் கலரில் வந்துடும். இப்போ ஒரு சைடு ரோஸ்ட் ஆகிருக்கும், அடுத்த சைடு நம்ம திருப்பி போட்டுடலாம். பாருங்கள், நல்லா வந்து சென்டரில் நல்லா கோல்டன் கலர் வந்துருக்கு. அடுத்த சைடு இதே மாதிரி நல்ல கலர் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். இப்போ எல்லாத்தையும் நம்ம சர்விங் பிளேட்க்கு எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் பண்ணி எடுத்துப்போம். சர்க்கரை வள்ளி கிழங்கை யூஸ் பண்ணி ஹெல்தியான இலை அடை சர்விங்க்கு ரெடி. பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்டஃபிங், மேலே வந்து நல்லா அப்படி சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். நல்லா வெல்லம் தேங்காய் வாசனையோட ரொம்ப சூப்பராக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள், பிச்சு சாப்பிட்றதுக்கு செம்ம சூப்பராக இருக்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கு. மேலே வந்து மொறு மொறுன்னு இருக்குது. நம்ம கடிச்சு சாப்பிடும்போது சாஃப்டாக உள்ளே இருக்கிற தேங்காய் வெல்லத்தோட டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்குது. சில நாளில் வந்து லீவ் அன்றைக்கெல்லாம் ஒரு பிரஞ்சு சாப்பிடுவோம் இல்லையா, 11 மணி 12 மணிக்கெல்லாம் லஞ்ச் முடிச்சிருவோம். இந்த 4 மணிக்கு பசிக்க சாப்பிடணும் போல தோணும் இல்லையா, அந்த மாதிரி நேரத்தில் இதை அழகாக சாப்பிடலாம். ஸ்கூல்லேருந்து குழந்தைங்க வராங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுக்கலாம். வெறும் சக்கரவள்ளி கிழங்கு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க இல்லையா, இந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா ஹெல்த்தியாகவும் இருக்கும், அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி வந்து எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.